உலகத்துல ரொம்ப பெரிய கொடுமையான விஷயம் எதுன்னு நினைக்கிறீங்க? ரேப்பா, மர்டரா, இல்லை வந்து டொமஸ்டிக் வைலன்ஸா? இதை எல்லாத்தையும் தாண்டி நமக்கு ஒரு விஷயம் இருக்குது. நம்மக்கிட்ட அப்பப்போ அதை எட்டி பார்க்கும். எனக்குள்ளே சின்ன வயசில் எட்டி பார்த்து, இப்போ அது கிடையவே கிடையாது. ஏன்னா 2019 to 2024 இந்த ட்ராவல் டைம்ஸில் நான் மாறினதும் நான் கற்றுக்கிட்டதும் நான் மாற்றிக்கிட்டதும் பல விஷயங்கள் உண்டு. அதில் இந்த ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோட்டோவை பார்த்துக்கோங்க, நல்லா உத்து பாருங்கோ, உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். அதை நான் போக போக சொல்கிறேன். அது எல்லாத்தையும் கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம என் குரல் பாட்காஸ்ட்டை ஃபாலோ பண்ணிடலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் நீங்கள் இது கேட்டுருந்து இவ்வளோ நாள் கேட்டு ஏதோ 2-3 எபிசோட் பிடிச்சிருந்துச்சுப்பா, நல்லா பண்ணுறான்ப்பா இவன் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்கிறது மூலியமாக மற்றவங்களுக்கு இது சென்றடையும். நமக்கு இது வந்து என்ன சொல்கிறது, 4 பேர் கேட்கறதுக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க இந்த எபிசோடு கேட்கலாம். நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. நற்பவி மக்களே, இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் வந்து சமீபத்தில் நம்ம நினைச்சாலே முத்தி தருங்கிறத தாண்டி நினைச்சா போகிற ஒரு இடம் தான் வந்துட்டு திருவண்ணாமலை. ஸோ இந்த வாட்டியில் வந்து நம்ம இந்த பிறந்த நாள் ஜூலை 5ஆம் தேதி 2024 அன்னைக்கு வந்துட்டு நம்ம பிச்சை எடுக்கும் போது இந்த ஒரு சம்பவத்தை பார்க்குறேன். அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோவில் பாருங்களேன், ஒரு போலீஸ் அண்ணா, அதுக்கு கீழே காலில் அடிபட்டு யாசகம் கேட்குற, அதாவது புரியும்படி சொல்லணும்னா அங்கே கிரிவலம் நடந்து போகிறவங்க கிட்ட காசு கேட்குற, தன்னோட வயிற்று ஆதாரத்துக்காக காசு கேட்குற ஒரு அண்ணா. இதுக்கு இடையில நான் வந்து பெப்பரை பேன் உட்காந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு வந்துட்டு அப்படியே கையை இப்படி ஏந்திக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு உட்காந்துருக்கேன். இதுல இன்னொன்று என்ன ஒரு கூத்து நடந்துச்சுன்னா, அந்த வலிமையான ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ வந்து நீங்க 2 + 2 4ன்னு இப்படி செகண்ட்ல வந்து 4ன்னு சொல்லிட்டீங்கன்னா 2 + 2 4 அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது அது அவனுக்கு எடுக்கக்கூடிய ப்ராசஸிங் டைம். ஆனால் உங்களுக்கு அந்த ப்ராசஸிங் டைம் வந்து இந்த சொடக்கு போடுற செகண்ட்ல ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நம்மளோட வலிமை வந்து நம்ம எந்த இடத்துலலாம் பெப்பரப்பேன்னு காமிப்போம்னா, வலிமையற்றவன், அதாவது அவன்கிட்ட நீங்களும் நானும் ஒன்றுன்னு சொல்றதை தாண்டி உன்னோட இடது கையில பலம் இருக்கா, என்னோட இடது கையிலயும் பலம் இருக்கு, வா சேர்ந்து போட்டி போடலாம் அப்படின்னு தான் இருக்கணும். பட் இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன பண்றோம் தெரியுமா? உன்னோட இடது கையில இருக்கா, உன்னோட வலது கையில பலம் இல்லையா, வா அதுல நான் போட்டி போடலாம்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். இந்த ஃப்ரேம் நீங்க நினைச்சு பாருங்க. அந்த அண்ணா அம்மா தாயே தர்மம் பண்ணுங்க அப்படின்னு அந்த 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 ஒரு 10 மீட்டர் வரைக்கும் வர எல்லாருக்கும் அந்த அடிவயிறு கலங்குற அளவு மாதிரி அவர் வந்து கத்தி எமோஷனல் ஆகி வந்து தர்மம் கேட்டுட்டு இருக்காரு. அது வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, எல்லாரையும் எமோஷனல் தான் ஆக்குது. எமோஷனல் ஆக்குறதால அந்த அண்ணாக்கு வந்து காசு அதிகமாக வருது. ஸோ அதாவது அதிகமாக மக்கள் வந்து இறக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை பார்க்குற ஒரு அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு இந்த அதிகாரத்தின் உச்சத்தை காக்கி சட்டை அப்படிங்கிற ஒரு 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 விஷயத்த நான் பார்க்கும்போது எனக்கு எது முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். இந்த வலது கண்ணில் வந்துட்டு விடுதலை படம் வந்து நிற்கும், இடது கண்ணில் வந்துட்டு சோளக்கர் தொட்டி நாவல் வந்து நிற்கும். இன்னொன்று என்ன, அந்த சோளக்கர் மக்கள் அனுபவிச்ச அந்த நெற்றிக்கண்ணில் வந்து சோழக்க மக்கள் அனுபவிச்ச அந்த போலீஸ் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தோட உச்சபட்டம், அவங்க அதிகாரத்தோட எக்ஸ்ட்ரீம் தான் போலீஸ். ஸோ அவங்களுக்கு டொமஸ்டிக்காக, இதாவது நேஷ்னலுக்குள்ளே சொல்கிறேன், நேஷ்னலுக்கு வெளியே வந்து அது கிடையாது. நம்ம ஒரு தேசத்துக்குள்ளே உள்ளே இருக்க நம்ம இந்தியாவில் பொதுவாக சவுத் இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா அந்த போலீஸோட அக்ரெசிவ்னஸ் எப்படி இருக்கும்னு நீங்கள் பழகி பேசி இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டி, அதாவது நம்ம குற்றவாளியே இல்லாமல் தண்டிக்கப்பட்டு பல பேர் இருக்காங்களா, அவங்களோட பேசி பழகும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல அந்த ஃப்ரேமை பாருங்களேன், வலிமையான ஒரு போலீஸ் அதிகாரி வலிமையற்ற காலே இல்லாத ஒரு அண்ணாக்கு வந்துட்டு, அந்த கால் இருந்தாலும் அவரால் நடக்க முடியாத அளவுக்கு பெயின் இருக்க ஒரு அண்ணாக்கு வந்துட்டு அந்த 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 அதிகாரத்தை பயன்படுத்தி ஓரம் படுத்துறாரு. அவர் நடு ரோட்ல இருந்து யாருக்கும் அது டிஸ்டர்பன்ஸ் இல்லை, எல்லாரும் அவங்க பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்காங்க, அவங்கள ஓரப்படுத்துறாரு. இதை வந்து லா வைஸை நீங்கள் வந்து எங்கிட்ட சொல்லலாம், அவர் அவரோட டியூட்டி தான் பார்க்குறாரு, அவரோட இதை தான் பார்க்குறாரு. பட் அவர் அப்ரோச் பண்ண விதம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ வந்துட்டு லாஸ்ட் டைம் நாங்கள் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணும் போதும் தன்னோட பையன் வந்து ட்ரிபிள்ஸ் போயிருந்தா அந்த போலீஸ்காரரு இடுப்பில் அந்த பையனை உதச்சிருக்க மாட்டார். ஆனால் அது யார் என்னன்னே தெரியாத ஊரா வீட்டு பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பில் உதைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பல சம்பவம் என்னை கேட்டால் நான் அடுக்கிட்டே போவேன். ஆனால் என்ன பண்ணுறது, they are in the top priority. அவங்க வந்து you know what something, நம்ம அந்த சைக்காட்ரிஸ்டாக நான் சைக்காலஜி படிக்கிறதால நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஷயம் உண்மையை நம்புவீங்கல்ல, அதுதான் உங்களை பொறுத்தவரைக்கும் உண்மை. நான் எவ்வளோதான் பொய் சொன்னாலும் அதை நான் வந்துட்டு உங்களுக்கு அது உண்மைன்னு தோணிருச்சுன்னா அது உண்மையாயிரும். அதே மாதிரி தான் வந்துட்டு எல்லா அடிப்படை மனிதர்களுக்கும் எது உண்மைன்னு நினைப்பீங்க. இப்போ நான் வந்து காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது ஒரு கரடி வந்து என்னை அடிக்க வருது, அந்த கரடிக்கு வந்து நான் இப்படி தடுக்கிறத வந்துட்டு அது அதர்மம் ஆயிருமா, இல்லை என்ன நான் காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறது வந்து குற்றமாயிருமா? அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த அண்ணா யாசகம் எடுக்கணும்னு நினைச்சது தப்பா, இல்லை இந்த அதிகாரி வந்து தன்னோட டியூட்டியை ஒழுங்கா செய்யணும் அப்படிங்கறக்காக அவரோட அடிப்படையான அந்த பசியை போக்கக்கூடிய அந்த காசை நிறுத்துறதுக்காக இவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை ஓரமா உட்கார வச்சது ஒரு இதா. ஏன் அப்படின்னா இதை சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஜென்ரலாக கார்பரேட்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மீட்டிங்கில் வந்து லீட் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் என்ன கொடுத்து குட்டி ஸ்டார்ட் அப் தான். ஆனால் அது வந்து அந்த அந்த உள்ளே இருக்க ஒர்க் லைஃப் ஸ்டைல் வந்து வேற அப்படி இருக்கும். ஸோ நான் வந்து I didn't raise my hand because எனக்கு தெரியும் அப்படின்ட்டு. அதனால என்னது, சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக கையை ரைஸ் பண்ணும்போது எனக்கு என்னன்னா, எனக்கு எப்படி வேணாலும் பொழைச்சிக்க தெரியும். ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் தான் பொழைச்சிக்க முடியும்னால ஸோ அவங்க எல்லாரும் கையை தூக்கி ரைஸ் பண்ணி இது பண்ணாங்க. அந்த இடத்துல I became வலிமையற்றவன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வலிமையாக இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து போய் போட்டி போடும்போது நம்ம அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி வருவோம்ல, அப்போ லைஃப் வேற லெவலில் சொல்லித்தரும். ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு நம்ம வந்து வலிமையற்றவனை வந்து நம்ம எதிர்க்கிறதும் இல்லை வந்துட்டு இப்போ சிம்பிளாக வந்து திருமூர்த்தி மலையில் ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது நான் சொல்லும்போது என்ன அவங்க வந்து அஃபென்சிவான வார்த்தை யூஸ் பண்ணி திட்டினதாகட்டும், ஒண்டர்லாவில் நான் போயிட்டு ஷாம்பு போட்டு குளித்தா அங்கே இருக்கிறவங்க வந்து என்னை வந்து திட்டுறதோ என்னை இது பண்ணுறதோ இல்லை ஒரு காமன் மேன் எந்த இடத்துலலாம் ஒரு சராசரியான மனுஷன் எந்த இடத்துல எந்த ஒரு வலிமையற்றவன்கிட்ட தன்னோட வலிமையை காமிக்கிறானோ அது என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தான் அந்த மனிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து புனிதமாகும். ஏன் அப்படின்னா வந்துட்டு இந்த வலிமையற்றவனால தான் என்னைக்குமே இருக்காங்க, என்னைக்குமே அடிபடாங்க. அதனால தான் இந்த டேர்ம் இருக்கு போல, பணக்கார பணக்கார ஆகிறான், ஏழை ஏழை ஆகிறான். ஸோ உங்களோட வலிமையை உங்களோட வலிமைக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற பர்சன், நீ ஸ்ட்ரென்த்னா அவனும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், நீ வீக்குனா அவனும் வீக்காக இருக்கணும், நீ வீக்கு அவன் ஸ்ட்ரென்த்துன்னா அது என்ன ஜெயிக்கிறது, அது என்ன தோக்கிறது, அப்படி இல்லைடா தம்பி தங்கச்சி. ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த ஒரு விஷுவல் அந்த இடத்துல நான் பார்க்கும்போது ஏற்பட்ட விஷயத்தை தான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ உலகத்தில் ரொம்ப கொடுமையான விஷயம் ரேப்பு, மர்டர், அதுக்கப்புறம் டெரரிசம், இதையெல்லாம் தாண்டி சின்னதாக தான் இருக்குது. அதை நம்ம கண்ணுக்கு யாருக்கும் தெரியுதில்ல. உங்களோட வலிமையை வச்சு இன்னொருத்தனோட அந்த வலிமையற்ற ஒரு இதை ஏதோ ஒன்று அவன் பேச்சுலையோ அவன் உடையிலையோ அவன் ஆடைய அவனோட பார்வையிலையோ எதுலேயோ ஒன்று அவன் வந்து வலிமையற்றவனாக தான் இருப்பான். எல்லாருமே வந்துட்டு பயங்கர வலிமையானவங்களா கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம இன்னைக்கு கடவுளாக நினச்சி கும்பிட்றவங்களுக்கு கூட ஹிஸ்ட்ரியை வந்து படித்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு இடத்துல வலிமை அற்றவர்களாக தான் இருந்திருப்பாங்க. அதை வந்து அவங்க வந்து அதை வலிமையாக்க வந்து ட்ரெயின் ஆகிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க எந்த இடத்துல நீங்கள் எந்த இடத்துல வலிமை குறைவாக இருக்கீங்களோ அதை வந்துட்டு வலிமையாக்கிக்கோங்க. ஸோ அந்த வலிமையற்றவனை தயவு செஞ்சு தொடாதீங்களா தம்பி தங்கச்சி, அது ரொம்ப டேஞ்சர், உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி மென்டலாக. ஸோ வந்து அதை பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லி இந்த எபிசோடு வலிமையற்றவனுக்கு சப்போர்ட் ஆகும், வலிமை அதிகமாக உள்ளவனுக்கு எகெயின்ஸ்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற வலிமை நமக்கு என்றைக்குமே வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து வலிமை அற்றவன் கிட்ட தான் போய் அதை காமிச்சிட்டு இருக்கோம், அது ரொம்ப டேஞ்சர். அவன் நமக்கு ரிவீட் ஆனான்னா நம்ம வந்து காற்றுல வந்து எப்படி சொல்கிறது, நமக்கே நம்ம வந்து எச்ச துப்பிக்கிற மாதிரி எதிர்காத்துல எச்ச துப்புனா என்ன ஆகுமோ அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து இல்லாமல் நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு நம்ம வலிமையை ஷேர் பண்ணுவோம், வலிமையற்றவனையும் வலிமையாக்குவோம்னு சொல்லி இந்த எபிசோடு இதோட நிறைவு பெறுது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்ட பாலாஜி. நன்றி, வணக்கம். அன்பால் நாம், அன்பிற்காக நாம், அறியாமையை போக்குவோம், அறிவை வளர்ப்போம்.